வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியலில் என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. நிலாவும் கயலும் டாக்டர் பேஷண்ட் விளையாட்டு விளையாடிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு உடம்புக்கு என்ன செய்யுது அப்படின்னு கயல் டாக்டரா மாறி கேட்க, ஒரே இருமல் டாக்டர் அப்படின்னு நிலா சுமாச்சில இரும்பி காமிக்க, அவங்க நெஞ்சில் அந்த பொம்மை ஸ்டெத்தை வச்சு பார்த்துட்டு ம் திரும்புங்கிறாங்க கயல். நிலா திரும்பி உட்கார, மூச்சை நல்லா இழுத்து விடுங்க அப்படின்னு கயல் டாக்டராகவே மாறிட்டாங்க. நிலா மூச்சை இழுத்து விட்டுட்டு இருக்காங்க. செக் பண்ணி முடிச்சுட்டு ஒரு ஊசி போடுறேன்னு கயல் சொல்ல, ஊசியா? ஆ வேணாம் டாக்டர், எனக்கு ஊசினா ரொம்ப பயம் அப்படின்னு நிலா சொல்ல, குட்டி ஊசி போடுறேன் அப்படின்னு கயல் சொல்லிக்கிட்டு இருக்க, மதி இங்கே ஒரு பார்வையும் வாசல்ல ஒரு பார்வையுமாவே இருக்காங்க. ம் ஓகே அப்படின்னு நிலா திரும்பி உட்காந்துக்க, கயல் ஊசி போடுற மாதிரி ஆக்ட் பண்றாங்க. உடனே நிலாவும் ஷா ஆ அப்படின்னு வலிக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. டாக்டர் இதுவா குட்டி ஊசி? இது பெரிய ஊசிங்க டாக்டர், வலிக்குதுன்னு நிலா சுமாச்சில தேய்ச்சி விட்டுக்கிறாங்க. நான் குட்டி ஊசின்னு பொய் சொன்னேன், உங்களுக்கு சரியாக வேண்டாமா அப்படின்னு கயல் கேட்க, டாக்டர் பொய் சொல்லலாமா பொய் சொல்லாமா பொய் சொல்லாமா அப்படின்னு நிலா கிச்சு கிச்சு மூட்டை கயல் சிரிச்சிட்டு இருக்க, மதிக்கு கவனம் ஃபுல்லா வெளியே தான் இருக்கு. கயல் கொஞ்ச நேரம் சிரிச்சிட்டு போதும் அத்தை போதும் அத்தைன்னு சொல்ல, நிலா விட்டுட்டு மதிய பாக்குறாங்க. அண்ணின்னு கூப்பிடுறாங்க. ஆ அப்படின்னு கேட்க, என்ன நீ வாசலையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நிலா கேட்க, இல்ல நிலா, நானும் அவர் கூடவே போயிருப்பேன், என்னை வர வேண்டான்னு சொல்லிட்டாங்க, அவருக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு எனக்கு ஒரே பயமா இருக்குங்கிறாங்க மதி. அப்போ நிலாவோட அம்மா அங்க வர்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆயிருக்காதுமா, நீ வீணா பயப்படாதங்கிறாங்க. அண்ணி அண்ணனுக்கு ஒன்றும் ஆயிருக்காது அப்படின்னு நிலா சொல்ல, மதி ம் அப்படின்னு தலையாட்டிட்டு இருக்க, வெளியில கார் சவுண்டு கேக்குது. எல்லாரும் வெளியே எதிர்பார்ப்போட பார்த்துக்கிட்டு இருக்க, அவங்க அப்பா டிரைவிங் சீட்ல இறங்கி வந்து மகனுக்காக கதவு திறந்து விடுறாரு. அவர் நொண்டிக்கிட்டே கீழே இறங்க, ஆ பார்த்து பார்த்து அப்படின்னு கைத்தாங்களா கூட்டிட்டு வர்றாரு. தாசு போனவுடனே நான் ஆரம்பிக்கிறேன், அப்புறம் நீ பார்த்துக்கோ அப்படின்னு மெதுவா சொல்லிட்டு, பார்த்து பார்த்து மெதுவாடா புடிச்சுக்கோ பார்த்து வாடா அப்படின்னு ஏக பில்டப்போட தாசை உள்ளர கூட்டிட்டு வர்றாரு மனோகர். தாஸ் மெதுவா தத்தி தத்தி காலை எடுத்து வைக்க, மனோகர் அவரை தாங்கி பிடிச்சிட்டு வர வீட்டுல இருக்கவங்க பார்த்துட்டு பதறி போய் எழுந்திருக்கிறாங்க. ஆ மெதுவா வாடா அப்படின்னு மனோகர் சொல்லிட்டு இருக்க, மதி கொஞ்சம் முன்னாடி போய் ஏங்க பார்த்து பார்த்து வாங்க அப்படின்னு கையை தாங்கி பிடிச்சிக்க, மனோகர் மதிக்கிட்ட பையனை விட்டுட்டு நகர்ந்துக்கிறாரு. தாஸ் நொண்டி நொண்டி நடந்து வர மதி அவரை கூட்டிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. அது வரல அமைதியா நின்று அவங்க அம்மா பார்த்து பதறி அடிச்சு, என்னங்க ஏங்க டாக்டர் என்னங்க சொன்னாரு, என்ன ஆச்சு அப்படின்னு அவங்க கேட்க, ஒன்றும் இல்லை தேனு, ஸ்கேன் எடுத்து பார்த்தாங்க, ஸ்ப்ரெயினாக தான் இருக்கும் போல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு மெடிசன் எடுத்துக்கிட்டு ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிடுன்னு சொன்னாங்க அப்படின்னு மனோகர் சொல்ல, ஆ சரிங்கன்னு தலையாடுறாங்க அவங்க ஒய்ஃப். ஏங்க இப்ப வலி இல்லை இல்லைன்னு மதி கேட்க, இல்ல மதி இப்போதைக்கு பெயின் இல்லைங்கிறாரு தாஸ். ஏதாவது குடிக்கிறீங்களான்னு மதி எழுந்திருக்க, ஆஹா இல்ல இல்ல வேணாம் வேணாங்கிறாரு தாஸ். சரி சாப்பாடு ரெடியா இருக்கு சாப்பிடலாமே அப்படின்னு நிலாவோட அம்மா கேட்க, ஆமா ஆமா இப்பவே ரொம்ப லேட் ஆயிருச்சு, எனக்கு ரொம்ப பசி வேற, அவனும் சாப்பிட்டுட்டு மாத்திரை வேற போடணும், சாப்பிடலாங்கிறாரு மனோகர். சரிங்க அப்படின்னு நிலாவோட அம்மா உள்ளர போக, வாங்கன்னு எல்லாரையும் சொல்லிட்டு மனோகரும் போறாரு. தாஸ் எழுந்திருக்க போக, பார்த்து அப்படின்னு மதி சொல்ல, டேய் பார்த்து வாடா அப்படின்னு எல்லாரும் டைனிங் டேபிள்ல வந்து உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இந்தா இன்னும் கொஞ்சம் வச்சுக்க, கொஞ்சம் தான் அப்படின்னு மறுபடியும் நிலாவுக்கு வைக்கிறாங்க அவங்க அம்மா. தட்டுங்கள்ல வழக்கம் போல ஊறுறது, உறங்குறது, பறக்கிறது, பாடுறதுன்னு அத்தனையும் இருக்கு. அவங்க அப்பா நிலாவோட தட்டுல எடுத்து வைக்க, அப்பா எனக்கு இருக்குப்பா நீங்க சாப்பிடுங்கிறாங்க நிலா. இருக்கட்டுமா நீ சாப்பிடு, ஊர்ல இருக்க மீன் தான் நல்லா டேஸ்டா இருக்கும்னு உங்க அம்மா போய் மீன் வாங்கிட்டு வந்திருக்கா. சின்ன வயசுல இருந்தே உனக்கு முள்ள பிரிச்சு சாப்பிட தெரியாது, அப்பா தானே எடுத்து கொடுப்பேன், இப்பவும் அப்படிதான் சாப்பிடுங்கிறாரு அவங்க அப்பா. எல்லாரும் சந்தோஷமா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சாப்பிட்டுட்டு இருக்க, தாசு பாத்தியா தாசு சின்ன குழந்தைக்கு கொடுக்குற மாதிரி மீன் முள்ளெல்லாம் எடுத்துட்டு கொடுக்குறாரு அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, தாஸ் சிரிக்கிறாரு. என் பொண்ணு எப்பவுமே எனக்கு குழந்தை தான், நீ சாப்பிட்றா செல்லம் அப்படின்னு அவங்க அப்பா சொல்ல, செல்லம்மா அப்படின்னு கேட்கிறாரு தாஸ். ஆமாண்டா செல்லம் தான்டா அப்படின்னு அவங்க அப்பா சொல்ல, உனக்கு என்னன்னா அதுல பொறாமன்னு சாப்பிட்டுட்டே கேக்குறாங்க நிலா. அடிபட்டு வலியில இருக்கிறது நானு, கவனிப்பெல்லாம் உனக்கான்னு கேக்குறாரு தாஸ். உனக்கு தான் அண்ணி இருக்காங்கல்ல அப்புறம் என்ன அப்படின்னு நிலா கேட்க மதி சிரிக்கிறாங்க. ஆ நீ நடத்து நடத்து அப்படின்னு தாஸ் சொல்ல நிலாவும் சிரிச்சுட்டே சாப்பிடுறாங்க. ஏமா மாப்பிள்ள உனக்கு கால் பண்ணாரான்னு கேக்குறாரு உங்க அப்பா. இல்லப்பா இன்னும் கால் பண்ணல, நான் வேணும்னா இப்ப கால் பண்ணி பார்க்கவான்னு கேக்குறாங்க நிலா. ஆ வேணாம் வேணாம் வேணாம், எனக்கு தெரிஞ்சு அவரு பொருள் எல்லாம் கொண்டு போய் சேர்த்திருப்பாரு, ரிட்டர்ன் வந்துகிட்டு இருப்பாரா இருக்கும், டிரைவ் பண்ணும்போது டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அவரே கால் பண்ணட்டும் அப்படின்னு மனோகர் சொல்ல, சிக்கன் குழம்புல சாதத்தை பிசைஞ்சு சாப்பிட்றாங்க. பக்கத்துல ரெண்டு வஜ்ரமீன் வறுவலும் கொஞ்சம் மட்டன் சுக்காவும் இருக்கு. திடீர்னு நிலா தொண்டையை தடவிக்கிட்டு ம் அப்படின்னு செருமை, என்னாச்சுடா அப்படின்னு அவங்க அப்பாவும், என்னாச்சு நிலான்னு அவங்க அம்மாவும் பதறாங்க. முள்ளு தொண்டையில மாட்டிக்கிச்சுப்பா அப்படின்னு நிலா சொல்ல, நான் தான் முள்ளு எடுத்து கொடுத்தேனே அப்படின்னு அவங்க அப்பா பதறாரு. அதை சாப்பிட்டேன்ப்பா, இது எனக்கு வச்ச மீன் அப்படிங்கிற நிலா தண்ணி எடுக்க கையில, ஏய் தண்ணி குடிக்காத தண்ணி குடிக்காத அப்படிங்கிற அவங்க அப்பா தாஸ் அந்த பவுல் எடு பவுல் எடுங்கிறாரு. உடனே அதுல கையை கழுவிக்கிட்டு ஒரு கை வெறும் சாப்பாட்டு அள்ளி, ஆ அப்படிதான் பார்த்து பார்த்து ஆ அப்படின்னு மகளோட வாய்க்குள்ள அந்த சாதத்தை வச்சு விடுறாரு. அப்படியே முழுங்கிரு அப்படியே முழுங்கிரு முழுங்கிரு அப்படின்னு சொல்ல நிலாவும் முழுங்கிடுறாங்க. ஆ இப்ப ஓகேவா ஒன்னும் இல்லைல்ல அப்படின்னு அவரு கேட்க நிலா கொஞ்சம் கண்ணில் கண்ணீரோட ஒன்னும் இல்லைன்னு தலையாட்டுறாங்க. அவ்வளோதான்டா அவ்வளோதான் அப்படின்னு அவங்க அப்பா சொல்ல தாஸ் ரொம்ப கனிவோட பார்த்துக்கிட்டு இருக்காரு.
சாரிடா, அப்பா தான் அப்பா தான் தப்பு பண்ணிட்டேன். உன் தட்டில் இருக்க மீனை கவனிக்காம விட்டுட்டேன் பாரேன், குடு அதையும் நானே பிச்சு தர்றேன் அப்படின்னு அவரே அதை எடுத்து முள்ளெல்லாம் பிரிச்சு ஊட்டி விடுறாரு. அடேங்கப்பான்னு எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நிலாவும் நெகிழ்ந்து போய் சாப்பிட்டுட்டு இருக்க மனோகர் கண்கள்ல இருந்து கண்ணீர் வழிய ஒரு விரலை வச்சு அவரு நாசூக்கா துடைக்கிறாரு. நிலா பார்த்துட்டு அப்பா அப்பா என்னாச்சுப்பா அப்படின்னு பதறி போய் கேட்க, இல்லடா அன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல அப்பா கூட நீ வரமாட்டேன்னு சொல்லிட்டல்ல, திடீர்னு அது ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு மனோகர் சொல்ல எல்லாரும் ஒரு மாதிரி ரொம்ப சங்கடமா உட்கார்ந்துருக்காங்க. இப்படிதான் நிலா அவர் பாட்டுக்கு செஞ்சிட்டு இருப்பாரு, திடீர்னு போலீஸ் ஸ்டேஷன்ல நடந்த சம்பவம் ஞாபகத்துக்கு வந்துருச்சுன்னு சொல்லி அப்படியே உட்கார்ந்துருவாரு. ஏதாவது பண்ணி அன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல நடந்ததை மட்டும் அவர் மனசுல இருந்து எப்படியாவது அழிச்சிடணும்னு இருக்கு எனக்கு அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல எல்லாரும் வருத்தமா பாக்குறாங்க. நிலா கொஞ்சம் குற்ற உணர்ச்சியோட பார்க்க, அப்பாவை விட்டுட்டு நீ போவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலடா, இப்ப வரைக்கும் என்னால அதை ஏத்துக்கவே முடியல, தினம் அதையே நினைச்சு ரொம்ப நேரம் தூக்கமே வர்றதில்லடா அப்படின்னு அவர் நிலாவோட மனசுல சிம்பத்தியை கிரியேட் பண்ண நிலாவும் அழுதுட்டு அப்பாவோட கையை பிடிச்சிக்கிறாங்க. சாரிப்பான்னு சொல்ல, சரிடா அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, எவ்வளவு மறக்கணும்னு நினைச்சாலும் அதை மறக்கவே முடியலடா அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்க தினமும் இதையே தான் சொல்லி புலம்புவாரு. பாரு நிலா அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, பட்ட அவமானம் அந்த மாதிரிமா, போலீஸ் ஸ்டேஷனோட எல்லாம் முடிஞ்சு போயிடலையே, கல்யாணத்துக்காக வீட்டில் சொந்தக்காரங்க எல்லாரும் வந்திருந்தாங்க, எல்லாருக்கும் அப்பா தானே பதில் சொன்னாரு, அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் கடை பக்கம் கூட வர்றதே இல்லை அவரு, எங்க வாழ்க்கையே மொத்தமா மாறிடுச்சு நிலா அப்படின்னு தாஸ் சொல்ல நிலா ரொம்ப குற்ற உணர்ச்சியோட அவங்க அப்பாவை பார்த்துக்கிட்டே அழறாங்க. உடனே அவர் நிலாவோட கண்ணு தண்ணியை தொடச்சு விட்டு, நிலா நிலா உன்னை கஷ்டப்படுத்துறதுக்காகலாம் நாங்க இதை சொல்லல, நீ அப்படி அப்பா வேண்டான்னு போவேன்னு நான் எதிர்பார்க்கலடா, நடந்து எதையுமே இப்ப வரைக்கும் என்னால நம்பவே முடியல அப்படின்னு அவர் சொல்ல சொல்ல நிலா அழுதுகிட்டே இருக்காங்க. சரி சரி கண்ணத்தோட அப்படின்னு அவர் கண்ணு தண்ணியை தொடச்சு விட சாப்பிடு அப்படின்னு அவங்க அம்மா வருத்தமா சொல்றாங்க. எல்லாரும் மறுபடியும் சாப்பிட ஆரம்பிக்க மதி ஜாடையா கூப்பிடுறாங்க நிலாவை. நிலா பார்க்க இதுதான் சரியான சந்தர்ப்பம், சொல்லிடு ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரி ஜாடை காட்டுறாங்க நிலாவுக்கு. நிலாவும் சொல்லிடலாமான்னு அவங்க அப்பா முகத்தை பாக்குறாங்க. மறுபடியும் அவங்க அண்ணிய பார்க்க ம் சொல்லிடு அப்படின்னு அவங்களும் ஜாடை காட்ட சரின்னு தலையாடுறாங்க நிலா. அப்பா அப்படின்னு அவங்க சொல்லிடலான்ற முடிவோட கூப்பிட ஆ அப்படின்னு நிமிர்றாரு. கரெக்டா அந்த நேரம் தாசுக்கு ஃபோன் வருது. எடுத்து ஆ ஹலோ சொல்லுங்க சார். அப்படியா, கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாமே, ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே தாஸ் எழுந்து போக, ஏங்க எங்க போறீங்கன்னு கேக்குறாங்க மதி. இரு மதி வரேன் அப்படின்னு கொஞ்சம் தள்ளி போற தாஸ், சார் அப்படியெல்லாம் இல்லைங்க சார், எதுவும் இருக்காது, கொஞ்சம் பொறுமையா இருங்க சார், நான் பேசுறேன்னு சொல்ல இங்க இருக்கவங்கெல்லாம் என்ன சாப்பாட்டுல இருந்து எழுந்து போயிருக்கான்னு ஒரு மாதிரி பதை பதைப்பா பார்த்துட்டு இருக்காங்க. ஆ சரிங்க சார், பேசிட்டு நான் உங்களுக்கு கால் பண்றேங்க சார், நீங்க டென்ஷன் ஆக வேணாம், நான் பேசிக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் கால் பண்றேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு மறுபடியும் சாப்பாட்டு இடத்துக்கு வர யாருப்பா போன்ல, ஏன் இவ்வளவு பதட்டமா பேசுறேன்னு கேக்குறாரு மனோகர். அப்பா, சோழன் கிட்ட கொடுத்து விட்ட பணம் நகை எதுவுமே இன்னும் போய் சேரலையாப்பா அப்படின்னு தாஸ் சொல்ல எல்லாரும் பயங்கர அதிர்ச்சியா பாக்குறாங்க. பயங்கர அதிர்ச்சியிலிருந்து மீட்டுக்கிற மனோகர், டேய் என்னடா சொல்றேன்னு கேக்குறாரு. மாப்பிள்ளை கிளம்பி மூணு மணி நேரத்துக்கு மேல ஆயிடுச்சே, இன்னுமா அங்க போய் சேரலன்னு அதிர்ச்சியா கேக்குறாரு மனோகர். ஆமாப்பா, இன்னும் அவர் வரலன்னு சொல்லி கோவமா கேக்குறாங்கப்பா அப்படின்னு தாஸ் சொல்ல, டேய் நூறு கிலோமீட்டர் தானேடா, ஸ்லோவா போனா கூட ரெண்டு மணி நேரத்துல போயிருக்கலாமேன்னு கேக்குறாரு மனோகர். அதான்ப்பா எனக்கும் புரியல அப்படின்னு தாஸ் சொல்ல எல்லாரும் பதட்டமா இருக்காங்க. சரி, டென்ஷன் ஆக வேண்டாம், வழியில வண்டி கூட ஏதாவது பிரச்சனை ஆயிருக்கலாம், முதல்ல மாப்பிள்ளைக்கு கால் பண்ணி என்னாச்சுன்னு கேளுங்கிறாரு தாஸ் கிட்ட மனோகர். ஆ சரிப்பான்னு மறுபடியும் அவர் இடத்த விட்டு எழுந்து போறாரு. மத்த நாலு பேரும் படு டென்ஷனா உட்கார்ந்துருக்காங்க. அப்போ கார் ஒரு குடோன் முன்னாடி வந்து நிக்குது. டேய் விடுங்கடா விடுங்கடான்னு சோழன் கத்திக்கிட்டு இருக்க அவரை ரெண்டு பேரும் இழுத்துட்டு வர்றாங்க. டேய் டேய் யாரா நீங்களா, என்ன விடுங்க அப்படின்னு அவர் கத்திக்கிட்டு இருக்க அவர் அந்த குடோனுக்குள்ள இழுத்துட்டு போறாங்க அந்த ரெண்டு பேரும். தாஸ் மறுபடியும் மறுபடியும் ட்ரை பண்றாரு. இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்றது ஸ்விட்ச் ஆஃப் இருக்குன்ற மெசேஜ் தான் வருது. சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாரும் அங்க வர்றப்ப மனோகர் என்னடா ஆச்சுன்னு கேக்குறாரு. அப்பா ஸ்விட்ச் ஆஃப்னு வருது அப்படின்னு தாஸ் சொல்ல அப்படியே யோசனையா ஊஞ்சல்ல உட்கார்றாரு மனோகர். ஏமா மாப்பிள்ளையோட செல்லுல சார்ஜ் இல்லையா என்னன்னு அவர் கேட்க, நான் கவனிக்கலையேப்பா அப்படின்னு நிலா சொல்றாங்க. என்னம்மா நீ, மாப்பிள்ளை இவ்வளோ தூரம் போறாரு, அதெல்லாம் கவனிக்க வேண்டாமா அப்படின்னு மனோகர் கேட்டுட்டு இருக்க, அப்பா அதான் வண்டியில ஜிபிஎஸ் இருக்குல்லங்கிறாரு தாஸ். ஆ நான் இங்கேருந்து வண்டி எங்க இருக்குன்னு பாக்குறேன்ப்பான்னு தாஸ் சொல்ல சரின்னு தலையாட்டுறாரு மனோகர். மொபைல்ல செக் பண்ணவரு மற்றவங்கெல்லாம் டென்ஷனா இருக்க, அப்பா வண்டி நாம சொன்ன இடத்துக்கே போகலப்பா அப்படின்னு தாஸ் சொல்ல, அப்படின்னு அவங்க அம்மா ஒரு பார்வை பாக்குறாங்க. போகலையா அப்படின்னு மனோகர் அதிர்ச்சியா கேட்க, ஆமாப்பா ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே வண்டி வேற பக்கம் திரும்பி இருக்கு, சிக்னல் சம்பந்தமே இல்லாத இடத்துல காமிக்குதுப்பா அப்படின்னு தாஸ் சொல்ல, அண்ணே அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல அப்பா, நீங்க லொகேஷன் கரெக்டா கொடுத்தீங்களா இல்ல மாத்தி கொடுத்துட்டீங்க போல அப்படின்னு நிலா பரபரப்பா சொல்ல, நான் எப்படிமா மாத்தி கொடுப்பேன், இது பல லட்சம் சம்பந்தப்பட்ட விஷயம், நான் அப்படி அசால்ட்டா விட்டுருவேனா, கரெக்டா தான் கொடுத்தேன், இரு செக் பண்ணுவோன்னு சொல்லி அவரோட மொபைல்ல பாக்குறாரு. மா நான் சரியாதாம்மா கொடுத்துருக்கேன் அப்படின்னு மனோகர் சொல்ல, எப்படி அப்படின்னு நிலா திகைச்சு போய் பார்த்துட்டு இருக்காங்க. அங்க போறதுக்கு ஐம்பது கிலோமீட்டர் முன்னாடியே வண்டி திரும்பிடுச்சுப்பா அப்படின்னு தாஸ் சொல்ல, முன்னாடியே திரும்பிருச்சா அப்படின்னு மனோகர் அதிர்ச்சிப்பட, ஒருவேளை வழி தெரியாம திரும்பியிருப்பாரோன்னு கேக்குறாங்க மதி. எல்லாரும் ஆளுக்கு ஒரு மாதிரி உணர்ச்சி குவியல்ல நிக்க, அப்பா இவ்வளோ பெரிய வேலையை நாம அவர்கிட்ட கொடுத்துருக்கவே கூடாது, அவ்வளவு பணம் நகையை பார்த்தோன்னே அவருக்கு மனசு மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன், அப்படியே எல்லாத்தையும் தூக்கிட்டு அப்படியே எஸ்கேப் ஆயிட்டாருன்னு தாஸ் சொல்ல, அண்ணே என்ன பேசுற நீ? அவர் எதுக்கு அப்படிலாம் பண்ண போறாரு? தப்பா பேசாதன்னுங்கிறாங்க நிலா கொஞ்சம் கோவமா. தப்பா பேசல நிலா, நடக்கிறத நீயும் தானே பாத்துக்கிட்டு இருக்கிற. ஐம்பது கிலோமீட்டர் முன்னாடியே கார் வேற பக்கம் திரும்பி இருக்கு. அவரும் இங்கிருந்து கிளம்பி மூணு மணி நேரம் ஆயிருக்கு. இந்நேரம் வரைக்கும் ஒரு ஃபோன் கூட வரல. நாம ஃபோன் பண்ணாலும் சுவிட்ச் ஆஃப்னு வருது. பணம் நகையை எடுத்துட்டு போறாரு. நாம இங்க பதறிட்டு போனவருக்கு தெரியாது. சரி, அப்படியே ஏதாவது பிரச்சனைனாலும் நமக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல. எதுக்கு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணணும்? அப்ப எல்லாமே பிளான் தானே அப்படின்னு தாஸ் சொல்ல, தாசு அப்படிலாம் பட்டு பட்டுன்னு பேசாத. அவரு நம்ம வீட்டு மாப்பிளடா, நம்ம கூப்பிட்டோன்னு மதிச்சு இங்க வந்திருக்காரு. அவரை பத்தி தப்பாலாம் யோசிக்காதங்கிறாரு மனோகர். வேற எப்படிப்பா யோசிக்கிறது? ஃபோன் பண்ணி பொருள் வரலன்னு கத்துறாங்க. பணம் நகை எல்லாம் சேர்த்து லட்சக்கணக்கில் இருக்கும். இதெல்லாம் தெரிஞ்சுதானே எடுத்துட்டு ஓடி இருக்காங்கிறாரு தாஸ். ஷோ, அவர் அப்படி நீ சொல்லாதானே. அப்பா அண்ணன் அப்படி பேச வேணான்னு சொல்லுங்கப்பா அப்படின்னு நிலா சொல்ல, நீ டென்ஷன் ஆகாதம்மா தாசு, கொஞ்சம் பொறுமையா இருக்கியா? நீயா எந்த முடிவுக்கும் வராத அப்படின்னு மனோகர் சொல்ல வெறுப்பா முகத்தை திருப்பிக்கிறாரு தாஸ். அம்மா நீ மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு மனோகர் சொல்ல சரிப்பான்னு ஃபோன் எடுக்கிறாங்க நிலா. அவங்க கால் பண்ண the number you are trying is currently switched off அப்படின்ற சவுண்டு கேட்க காதுல இருந்து எடுத்துட்டு சுவிட்ச் ஆஃப்னு தான்ப்பா வருதுங்கிறாங்க நிலா. சுவிட்ச் ஆஃப்னு வருதா அப்படின்னு மனோகர் கேட்க, அவருக்கு வேற ஏதாவது கூட பிரச்சனை இருக்கலாம்ல அப்படின்னு நிலா கேட்க, வேற என்ன பிரச்சனை இருக்க போகுது? அப்படியே இருந்தாலும் அதை நம்ம கிட்ட ஃபோன் பண்ணி சொல்றதுக்கு என்ன? கண்டிப்பா இவன் தான் எல்லாத்தையும் தூக்கிட்டு ஓடி போயிருப்பான்ப்பா. மாப்பிள்ள மாப்பிள்ளன்னு நீங்க ரொம்ப இடம் கொடுத்துட்டீங்க. நீங்க நம்புறத பார்த்து நானும் நம்பிட்டேன். பணம் நகையை கொடுத்து நானே போயிட்டு வான்னு வழி அனுப்பி வச்சேன். கடைசியில அவன் புத்திய காமிச்சிட்டான்ல அப்படின்னு கத்திக்கிட்டே தாஸ் வேகமா எழுந்திருக்க, ஏங்க கால் வலிக்க போகுதுன்னு மதி சொல்ல மறுபடியும் உட்கார்றாரு தாஸ். ச்சே அப்படின்னு அவரு சலிச்சுக்க நிலாவுக்கும் என்ன சொல்றதுன்னே தெரியல. தேனும் மனோகரும் ஆப்போசிட்ல உட்காந்துக்கிட்டு அப்படியே நிலாவோட ரியாக்ஷனை கூர்மையா கவனிக்கிறாங்க அவங்களுக்கே தெரியாம. மனோகர், தாஸ், தேனு மூணு பேரும் கண்ணாலேயே மாறி மாறி பேசிக்கிறாங்க. நிலா தவியா தவிச்சிட்டு இருக்காங்க. இங்க சோழனை கொண்டு வந்து ஒரு சேர்ல கட்டி போட்டிருக்காங்க. ஏய் யாரா நீங்கெல்லாம்? என்ன எதுக்குடா இங்க இழுத்துட்டு வந்தீங்க? ஏய் நகையும் பணத்தையும் வேற எவனோ தூக்கிட்டு போயிட்டான்டா. டேய் உங்களையெல்லாம் பார்த்தா நகையை கடத்த வந்த மாதிரியும் தெரியலடா. சம்பந்தமே இல்லாம என்ன எதுக்குடா தூக்கிட்டு வந்தீங்க? டேய் நான்லாம் அவ்வளோ ஒர்த்து இல்லடா, சொன்னா கேளுங்கடா அப்படின்னு சோழன் கத்திக்கிட்டு இருக்க அவங்க மூணு பேரும் சாவகாசமா சீட்டு விளையாடிட்டு இருக்காங்க. டேய் என்னை வச்சு மிரட்டி காசு வாங்கலான்னு நினைச்சீங்கன்னா இப்பவே சொல்றேன், எனக்காக பத்து பைசா கூட எவனும் கொடுக்க மாட்டான்டா. டேய் எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம்டா, கட்டா அவுத்து விடுங்கடா. டேய் டேய் எவனாவது வாங்கடா. டேய் நான் கத்துறது கேக்குதா இல்லையாடா? ஐயோ அப்படின்னு அவரை விட்டு ஒரு பத்தடி தூரம் தள்ளி நிற்கிற அந்த மூணு பேர்கிட்டையும் கத்து கத்துன்னு கத்துறாரு சோழன். ஆனா அவங்க எதையும் கண்டுக்காம ஒரு சிப்டி ஒரு கார்டுன்னு மாத்தி மாத்தி விளையாடிட்டு இருக்காங்க. பாவம் பார்த்து வண்டியை நிறுத்தினேன் பாரு, என்னை செருப்பால் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே சோழன் விடுவிச்சுக்கிறதுக்காக முயற்சி பண்றாரு. அண்ணே என்னண்ணே இவன் அப்பையில இருந்து கத்திக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னு ஒருத்தன் கேட்க, டேய் வாங்கடான்னு சோழன் கத்திட்டு இருக்காரு. இவனை வாயை கட்டி வைக்கணும்னு சொன்னனே கேட்டியா அப்படிங்கிறாரு. இல்லண்ணே மறந்துட்டேனே அப்படின்னு ஒருத்தன் சொல்ல, டேய் அப்ப கத்த தான் செய்வான், போய் வாயை கட்டிட்டு வாடா போடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, டேய் எவனாச்சும் வாங்கடான்னு சோழன் கத்திட்டு இருக்காரு. கட்டா அவுத்து விடுங்கடான்னு அவர் கட்டிட்டு இருக்க ஒருத்தன் எழுந்து வர்றாரு. இவனை அப்படின்னு எழுந்து சோழன் கிட்ட போக, டேய் கட்டா ஊத்து விடுங்கடா அப்படின்னு கத்திட்டு இருக்க சோழன் வர்றவனை பார்த்து, அண்ணே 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 வானே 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 வா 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 அண்ணே கட்டா ஊத்துடுனே கட்டா ஊத்துடுனே கட்டா ஊத்துடுனே வானே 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 அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க, சோழன் பக்கத்துல போய் எதையோ குனிஞ்சு எடுத்துட்டு இருக்காரு. என்ன பண்றான் அப்படின்னு சோழன் யோசிச்சுட்டு இருக்க அவர் கொஞ்சம் டேப்பை கிழிச்சிட்டு இருக்காரு. யோ அப்ப கட்டை அவுக்க வரலையா நீ அப்படின்னு சோழன் கேட்க கையில டேப்பை வச்சுக்கிட்டு, ஆமா கட்டை வேற அவுத்து விடுவாங்க இவருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே டேப்பை வாயில ஒட்ட வர்றாரு. உடனே சோழன் முகத்தை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு, அண்ணே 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 எதுவா இருந்தாலும் பேசிக்கலானே, கட்டை அவுத்து விடுனே பிளீஸ்னே, நான் சத்தியமா எங்கேயும் போக மாட்டேனே, நம்ம இங்க உட்காந்து பேசுவோம், கட்டை மட்டும் அவுத்து விடுனே பிளீஸ்னே அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க, டேய் உட்காந்து பேசுறதுக்கு நீ என்ன எனக்கு மாமனா மச்சானா உட்காந்து பேசணுங்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டே டேப் எடுக்க, அண்ணே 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 வேணாண்ணேன்னு பதட்டமும் பயமுமா கத்துறாரு சோழன். சட்டையே பண்ணாம சோழனோட வாயில டேப்பை ஒட்டி விட்டுறாரு அவரு. அப்பையும் சோழன் மூ மூ பூ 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 அப்படின்னு கத்திட்டு இருக்க, இனிமே நீ எப்படி கத்துறன்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு அந்த அடியால் வந்துகிட்டே இருக்காரு. சோழனை விடாம ஏதோ கத்திக்கிட்டே கிடக்குறாரு. நிலா ரொம்ப வருத்தத்தோட இங்கேயும் அங்கேயும் நடந்துட்டு சோழனுக்கு விடாம ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. வெளியே அவங்க அப்பாவும் அண்ணனும் ரொம்ப பதட்டமா பேசிட்டு இருக்காங்க. அப்பப்பா போன்ல வேற பேசுறாங்க. நிலாவும் அவங்கள பார்த்து பதட்டப்பட்டுக்கிட்டே சோழனுக்கு ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. நிலாவோட அம்மாவும் மதியம் மட்டும் உட்கார்ந்து அமைதியா இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க, வெளியே போய் போன் பேசிட்டு மகனை கைத்தாங்களா கூட்டிட்டு வர்றாரு மனோகர். நாலு பேரும் உட்கார்ந்துகிட்டு இருக்க நிலா மட்டும் குற்றவாளி கூண்டுல நிக்கிற மாதிரி நிக்கிறாங்க. சொல்லுங்கப்பா சொல்லுங்க, உங்க மாப்பிள்ளை பண்ண திருட்டு வேலையை சொல்லுங்க அப்படின்னு தாஸ் சொல்ல நிலா புரியாம அவங்க அப்பாவை பாக்குறாங்க. அவரு அமைதியா உட்கார்ந்துருக்க, அப்பா அவர் எங்க இருக்காருன்னு ஏதாவது தகவல் தெரிஞ்சுதான்னு கேக்குறாங்க நிலா. நிலா நாம ஏமாந்துட்டோமா, அவனை நம்பி நாம மோசம் போயிட்டோம். அவன்தாம்மா அவன்தான் பணம் நகையெல்லாம் திருடிக்கிட்டு ஓடிட்டான் அப்படின்னு அவங்க அப்பா சொல்ல நம்ப முடியாம பாக்குறாங்க நிலா. ஐயோ அப்படின்னு மதி தாச பார்த்துட்டு இருக்காங்க. தாஸ் சொல்றதாம்மா உண்மை, நான் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச என் உழைப்ப ஒரே நாள்ல திருடிக்கிட்டு ஓடிட்டாமா அப்படின்னு மனோகர் சொல்ல, நிலாவுக்கு கொஞ்சம் கோபம் வந்துடுது. என்னப்பா நீங்க நீங்களும் அண்ணனோட சேர்ந்துக்கிட்டு அவர் மேல குறை சொல்றீங்க அப்படின்னு கேட்க, ஐயோ இவ என்ன இவ்வளவு இதா இருக்கிறா, முயற்சி எல்லாம் பத்தாது போல இருக்கேன்னு அவங்க அம்மா பாக்குறாங்க. அவரு அப்படிப்பட்ட ஆள் கிடையாதுப்பா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்கிறாங்க நிலா. நீ முதல்ல புரிஞ்சுக்கோ நிலா, அவன் திருடன், பொறுக்கி, ஃப்ராடு, இதுதான் அவனோட புத்தி. நாம தான் அவனை நம்பி எல்லாத்தையும் கொடுத்து ஏமாந்துருக்கோம் அப்படின்னு தாஸ் சொல்ல, இல்ல இல்லவே இல்ல, அவர் அப்படிப்பட்ட ஆளே கிடையாது, காசு பணத்துக்கு ஆசைப்பட்டு திருடுற லெவலுக்கெல்லாம் போக மாட்டாரு அப்படின்னு அண்ணனுக்கு கொஞ்சம் கோவமா பதில் கொடுத்துட்டு, தயவு செஞ்சு அவருக்கு என்ன ஆச்சுன்னு பாருங்கப்பா அப்படின்னு நிலா சொல்ல, இன்னுமா நீ அவனை நம்புற? அவன் ஸ்கெட்ச் போட்டுதான் உன்னையவே கல்யாணம் பண்ணி இருக்கிறான், இத சொன்னா ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குதுங்கிறாரு தாஸ். அவன் தெளிவா ஒரு இடத்துல வண்டியை நிறுத்தி ஜிபிஎஸ் ஆஃப் பண்ணியிருக்கான், நாம அவனை ஃபாலோ பண்ணி போயிடக்கூடாதுன்னு எல்லாத்தையும் அவன் யோசிச்சு செஞ்சிருக்கான். புரிஞ்சுக்க நிலா, அவன் நல்லவன் இல்ல, நீ தான் அவனை நம்பி ஏமாந்துகிட்டு இருக்க அப்படின்னு தாஸ் சொல்ல, தாசு போதுண்டா, இப்ப அதெல்லாம் நாம பேச வேண்டாம் அப்படிங்கிற மனோகர் நிலா பக்கம் திரும்பி, சத்தியமா அவரை நம்பிதாமா நான் அனுப்பி வச்சேன், இங்க வந்ததுல இருந்து யார்கிட்டையும் ஒட்டாம விலகி விலகி தான் போய்கிட்டு இருந்தாரு, எல்லாம் போக போக சரியாயிடும்னு தான் நினைச்சேன், அவரை நான் எப்படி பாத்துக்கிட்டேன் நீயும் பார்த்தல்லம்மா, மாப்பிள்ள மாப்பிள்ளன்னு பார்த்து பார்த்து எல்லாமே செஞ்சேனே, எங்க அவருக்கு தன்கிட்ட காசு பணம் இல்லைன்னு தோணிடுமோன்னு பிசினஸ் ஆரம்பிச்ச தரேன்னு நான் சொன்னேனேம்மா, மாமனார் நான் இருக்கேன்னு அவருக்கு நம்பிக்கை கொடுத்தேனே, யாரம்மா செய்வா இதெல்லாம், ஆனா நான் செஞ்சேன், பணத்தை பார்த்தவனைய திருட்டு புத்தி வந்துருச்சு பாத்தியா, ச்சே இவரையா நம்புனேன்னு எனக்கே அசிங்கமா இருக்கு அப்படின்னு மனோகர் சொல்ல, அப்பா ஏன்பா நீங்களும் இப்படி பேசுறீங்க, அவர் காசுக்காக ஆசைப்படுற ஆள் இல்லப்பா அப்படின்னு நிலா உறுதியா சொல்றாங்க. அவங்க அப்பாவுக்கே மனசுக்குள்ள சலிப்பா இருக்கு, இருந்தாலும் காட்டிக்காம என்னம்மா அப்படின்னு அவர் கேட்க, ஏய் உன் அப்பா இவ்வளவு சொல்லிக்கிட்டு இருக்காரு, நம்ப மாட்டியாடி நீ, லட்சக்கணக்கில் காசை இழந்துட்டு நிக்கிறோம், இப்ப கூட அந்த டிரைவருக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு நிக்கிற, ஏய் உங்க அப்பாவா பாருடி, அவரு கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்ச பணத்தை அவன் அடிச்சுக்கிட்டு போயிட்டான், இப்படிப்பட்ட ஆளை தான் கல்யாணம் பண்ணியிருக்கிற நீ எப்படி எப்படி உனக்கு இதெல்லாம் தெரியாம போச்சு, பாவண்டி உன் அப்பா, நேத்து ராத்திரி கூட மாப்பிள்ளைக்கு ஒரு பிசினஸ் வச்சு தரணும், அவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு அவரை பத்தி எவ்வளவு நேரம் என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாருன்னு தெரியுமா உனக்கு, உன்னை நம்பி தானேடி அவனை வீட்டுக்குள்ள விட்டோம், இப்படி பண்ணிட்டு போயிருக்கானேடி அவன் அப்படின்னு அவங்க அம்மாவும் சொல்ல, நிலா ரொம்பவே கோவமாயிடுறாங்க. அம்மா நிறுத்துமா, ஏன் எல்லாரும் ஒரே மாதிரி யோசிக்கிறீங்க, அவர் அப்படி பண்ணிருக்க மாட்டாருன்னு நான் தான் சொல்றேன்ல, என்ன நம்புங்கிறாங்க நிலா. அப்பா இவளை விடுங்கப்பா, நாம என்ன சொன்னாலும் இவளுக்கு புரிய போறது இல்ல, அவன் அவ்வளவு பணத்தை எடுத்துக்கிட்டு எங்க போயிருப்பான், நேரா அவன் வீட்டுக்கு தானே போயிருப்பான், நாம அங்க போவோம், அவன் குடும்பத்து ஆளுங்களை நாலு அறை விட்டு கேட்டா உண்மை தானா வருங்கிறாரு தாஸ். ஆமாங்க தாஸ் சொல்றதுதான் சரி, அப்படியே பண்ணுவோங்கிறாங்க நிலாவோட அம்மா.
சும்மா இருமான்னு அவங்க அம்மாவை அதட்டிட்டு, அண்ணே நான் கெஞ்சி கேட்குறேன்னு அப்படியெல்லாம் பண்ணிடாத, அவர் நிச்சயமா இதை பண்ணியிருக்க மாட்டாரு. படத்தை திருடிட்டு எப்படிம்மா அவங்களால என்னை ஃபேஸ் பண்ண முடியும், அவர் அதெல்லாம் யோசிக்க மாட்டாரா அப்படின்னு நிலா கேட்க, அப்பா என்னப்பா இவ லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா, அவனுக்கு இவ்வளவு நகை பணம் கிடைச்சதுக்கு அப்புறம் அவன் எதுக்காக உன்னை ஃபேஸ் பண்ணணும், உனக்கும் டாட்டா உன் குடும்பத்துக்கும் டாட்டான்னு போய்கிட்டே இருப்பான் அப்படின்னு தாஸ் சொல்ல நிலா அப்படியே அதிர்ந்து போய் பாக்குறாங்க. டேய் தாசு, நீ அவனை சும்மா விடாதடா, நீ அவன் வீட்டுக்கு போய் என்ன ஏதுன்னு கேளு, அவன் பாட்டுக்கு குடும்பத்தை கூட்டிக்கிட்டு ராத்திரியோட ராத்திரியா எங்கேயாவது ஓடிட போறான் அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, அம்மா அப்படின்னு கூப்பிடுறாங்க நிலா. என்னடி அம்மா, என்ன அம்மா, இத்தனை பேர் நாங்க சொல்றோம், அத நீ நம்ப மாட்ட, திரும்ப திரும்ப நீ சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்கிற. இதோ பாரு, உன்னை நம்ப வைக்கிறதெல்லாம் இப்ப எங்களோட வேலை கிடையாது, நீ நம்பு இல்ல நம்பாம போ, அது உன் பிரச்சனை. அதுக்குன்னு லட்சக்கணக்கில் பணத்தை யாரோ ஒருத்தர் தூக்கிட்டு போகட்டும் போனா போகட்டும்னு விட்டுற முடியுமா? தாசு நீ உடனே கிளம்புடாங்கிறாங்க உங்க அம்மா. அப்பா நான் போறேன்ப்பா, போய் அவன் குடும்பம் எஸ்கேப் ஆகிறதுக்குள்ள நான் பிடிக்கிறேன்ப்பா, அவங்கள அடிக்கிற அடியில உண்மை எப்படி வராம போகுதுன்னு நான் பாக்குறேன்ப்பா, நம்ம பணம் நம்மளை விட்டு எங்கேயும் போகாதுப்பா அப்படின்னு தாஸ் வேகமா எழுந்திருக்க கூடவே மதியம் எழுந்திருச்சு, ஏங்க அவசரப்பட்டு எதுவும் முடிவு எடுக்காதீங்க, கொஞ்சம் யோசிச்சு முடிவு அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்கும் போதே, ஏய் உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ அமைதியா இருன்னு மதியம் மிரட்டுறாரு தாஸ். அண்ணே இருனே, அங்க போய் நீ எதுவும் கலவரப்படுத்தாத, உனக்கு என்ன சோழன் அங்க போயிருக்காரா இல்லையான்னு தெரியணும், அவ்வளவுதானே, நானே அவங்க கிட்ட பக்குவமா கேக்குறேன், தயவு செஞ்சு அது வரைக்கும் நீ அமைதியா இரு ப்ளீஸ், நான் அவங்க கிட்ட பேசிக்கிறேங்கிறாங்க நிலா. நிக்கிற தாஸ், அப்பா நீங்க சொல்லுங்கப்பா, நான் போகவா வேண்டாமான்னு கேக்குறாரு. அவங்க அப்பா அமைதியா நிக்க, இரு தாசு, அவ தான் பேசுறேன்னு சொல்றால, பேசிட்டு வரட்டும், அப்பவாவது அவளுக்கு புரியுதான்னு பாப்போன்னு அவங்க அம்மா சொல்ல நிலா பயங்கர அதிர்ச்சியோட அந்த இடத்த விட்டு போறாங்க. நாலு பேரும் பயங்கர டென்ஷனோட பாத்துக்கிட்டு இருக்காங்க. சோழன் அங்கிருந்து தப்பிப்பாரா, அவர் மேல இருக்க பழியை துடைப்பாரா, நிலாவோட நம்பிக்கையை காப்பாற்றப்படுமா, சோழன் வீட்டுல இருக்கவங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா போகுமான்னு அடுத்து வர்ற எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.